ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். ஏன்னா இன்றைக்கி பெரியவனுக்கு மட்டும்தான் ஸ்கூலு, சின்னவனுக்கு வந்துட்டு ஸ்கூல் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் கிளாஸ் வந்துட்டு 7:30 மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடும். இன்றைக்கி வந்து 9 மணிக்கு தான் கிளாஸு. அதனால் கொஞ்சம் லேட்டாகவே எழுந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் நல்லா தூங்கிட்டேன். அதுவும் 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் வெளியில் வந்து பார்த்தப்பவே நல்லா விடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு அப்புறமா என்னோடய வேலையை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் கோலம் போட்டதை யார் வேடிக்கை பார்க்குறாங்களோ இல்லையோ, அந்த ராக்கி பையன் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா வந்து என் பெரிய பையன் வந்துட்டு எழுந்திரிச்சு அவனை வாக்கிங் கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் இங்கேயே தான் உட்காந்துருப்பான். நைட்டெல்லாம் பாத்ரூம் போகவே மாட்டான். இந்த குளிர் டைமில் தான் வந்துட்டு நமக்கே பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வர மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் தான் எப்பயாவது ஒரு டைம் போய் வச்சுருவான் வீட்டு உள்ளேயே. ஆனால் மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளார பாத்ரூம் போகவே மாட்டான். குட் பாயாக வந்துட்டு நம்ம வெளியில் கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் வந்துட்டு பாத்ரூமே போவான். இந்த வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு வர வரைக்கும் சாதம் மட்டும்தான் வெந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுனே சுத்தமாக ஐடியா இல்லை. சைட் டிஷ்க்கு மட்டும் 2 காலிஃப்ளவர் இருந்தது. அது வாங்கியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளாகிடுச்சு. சரி, அதை வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர் கடலை மாவுலாம் இருந்தது, இதை வந்து பஜ்ஜி போட்டுடலாமே சொல்லிட்டு பஜ்ஜி போட்டுட்டேன். சைட் டிஷ் ஓகே, ஆனால் மெயினான டிஷ் வந்துட்டு குழம்பு தான். அது என்ன பண்ணுறதுனே ஐடியா இல்லை. அது பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வந்துட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இந்த வேர்க்கடலை சாதத்துக்கு பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து டிஃபன் பாக்ஸில் இருந்தது. அதை வந்து சூடான சாதத்தில் கிளறி கொடுத்து விட்டுட்டேன். இன்றைக்கி எப்போவுமே நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன், முந்தின நாளே நம்ம வந்துட்டு என்ன காலையில் பண்ண போகிறோம், என்ன டிஷ் பண்ண போகிறோம் அப்படின்றத நினைவு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா காலையில் டக்குன்னு வந்துட்டு காய்கறி எடுத்தோமா அதை பண்ணோமா அப்படின்ட்டு இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் பண்ணுவேன், முடிவு பண்ணிட்டு பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறந்துடுவேன். காலையில் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இனிமேட்டு பார்த்தீங்கன்னா வாரம் முழுக்க நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதை வந்துட்டு ஒரு மீல் பிளானாக ஒரு டைரியில் குறித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். டென்ஷன் இல்லாமல் வேலையும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.